Hi friends, welcome to Salem Punitha's Recipes. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மீன் குழம்பு எல்லாரும் எப்பவும் செய்கிற மாதிரி இல்லாமல் இது வந்து வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இது கேரளா ஒரு தடவை போயிருந்தப்ப அங்கே செஞ்சாங்க. அந்த ரெசிபி இது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றாமல் நிறைய மசாலாக்கள்லாம் எதுவுமே சேர்த்தாம சிம்பிளான ரெசிபி இது. வித்தியாசமான டேஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதை எப்படி சேர்த்து இந்த வீடியோவில் போய் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி நம்ம Salem Punitha's Recipes சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்புக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஃபிஷ் இது வந்து 3/4 கிலோ, ஆனியன் 1/4 கிலோ, சின்ன வெங்காயம் இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கிரேவி திக்காக வரும். தக்காளி 1/4 கிலோ, பூண்டு 125 கிராம். நாம் சின்ன வெங்காயம் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதில் பாதி அளவு பூண்டு, உப்பு தேவையான அளவு, மிளகாத்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொத்து, புளிக்கரைசல் இது வந்து கொஞ்சம் தனியாக தான் இருக்கும். இந்த கிரேவிக்கு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துனாவே போதும். இது வந்து 1/4 கப் அளவுக்கு. வெந்தயம் 1 டீஸ்பூன், கசூரி மேத்தி 1 டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி 1.5 டேபிள் ஸ்பூன், எண்ணெய் இது நல்லெண்ணெய் 1/2 கப் எடுத்துட்டு இருக்கேன். நம்ம எப்போவுமே ஃபிஷ் குழம்புக்கு எண்ணெய் அதிகமாக தான் இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கெடாமையும் இருக்கும். நம்ம 2 நாளைக்கும் வச்சுக்கலாம். எப்போவுமே ஃபிஷ் குழம்பு ஊற ஊற தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னைக்கு செஞ்சு சாப்பிட்றத விட நாளைக்கு சாப்பிட்றது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு வாணலியில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து தனியாக எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்ருக்கேன். இதில் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் கருகக்கூடாது, லைட்டாக வதங்கினதும் நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். இது எந்த அளவுக்கு நம்ம வதக்கிறோமோ அந்த அளவுக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே நம்ம உப்பு சேர்த்துக்கலாம், பூண்டும் சேர்த்துக்கலாம். நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை ஒரு 2 நிமிஷம் வதக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இது கூட நாம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம், கஸ்தூரி மெத்தியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம்.
மிளகாத்தூள் நான் இந்த அளவு தான் சேர்த்துருக்கேன். நிறைய வேணும் அப்படிங்கிறவங்க கூட்டிக்கலாம், கம்மியாக இருக்கணும் அப்படிங்கிறவங்க குறைச்சிக்கலாம். இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு டிப்ஸ் என்னென்னா, உப்பும் மிளகாத்தூளும் போட்டுட்டு தக்காளியை வதக்குனா சீக்கிரமாக வதங்கிரும். எந்த காய்கறியுமே அப்படிதாங்க, உப்பு காரம் சேர்த்துட்டா சீக்கிரமாக வதங்கிரும், சீக்கிரமாக வெந்துடும். இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. ஆற வச்சுட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். மண் சட்டியில் தான் இன்றைக்கி மீன் குழம்பு செய்ய போகிறேன். எண்ணெயை அடுப்பு பற்ற வச்சதுமே நம்ம சேர்த்துக்கணும். நல்லா சூடாகிறதுக்கு முன்னாடி எண்ணெய் ஊற்றிட்டு தான் சூடு பண்ணணும். எண்ணெய் காஞ்சிருச்சு பாருங்கள். இதில் நம்ம கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். கூடவே கடுகுளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கறிவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியும் இதோட சேர்த்துக்கலாம். உப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம சாம்பார் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்கட்டும். இது இப்படியே வேகட்டும். சிம்மில் ஒரு 10 நிமிஷம் வேகட்டுங்க. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரேவி சீக்கிரமே ரெடி ஆகிடுங்க. இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கலாம். உப்பு காரம் எல்லாமே ரொம்ப கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம ஃபிஷ்ஷை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ ஃபிஷ் எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. ஃபிஷ் போட்ட பிற்பாடு நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, எல்லாமே கலண்டுடும். இப்போ நல்லா முழுகிற அளவுக்கு நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லேயே ஃபிஷ் வெந்துடும். இப்போ நமக்கு ஃபிஷ் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சாதத்தோட நம்ம பரிமாறி சாப்பிட்டு பார்ப்போம்.
இப்போ நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். சுட சுட நம்ம இந்த ஃபிஷ் கிரேவியோடு சாப்பிட்றப்ப ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கிரேவி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஃபிஷ்ஷையும் எடுத்துக்கலாங்க. ஃபிஷ் கிரேவி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கரெக்டான உப்பு காரத்தோட நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இந்த அளவுகளை வச்சு வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது வந்து நமக்கு கொஞ்சம் புதுசாக இருக்கும். எப்போவுமே தேங்காய் அரைச்சி தான் செய்வோம், மசாலா அரைச்சி செய்வோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.